ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மார்ச் 2. பரமாத்மா குழந்தைகளிடம் ஜொலிக்கக்கூடிய எந்த 3 நட்சத்திரங்களை பார்த்தார்? பரமாத்மா பாலனை படிப்பு பரமாத்மாவின் வரதானம். பாலனை படிப்பு வரதானம் அனைவருக்கும் ஒரே போல்தான் கிடைத்திருக்கிறது. ஆனாலும் என்ன காணப்படுகிறது? ஒவ்வொருவரிடமிருந்தும் வேறுபாடு காணப்படுகிறது. அனைவருக்கும் விதி ஒன்றுதான், ஆனால் எதில் வித்தியாசமாகிறது? அனைத்தும் அடையும் சித்தியின் பிராப்தியில். கடைசி நம்பரில் வருபவராக இருந்தாலும் பரமாத்மாவின் எண்ணம் எவ்வாறாக உள்ளது? இவர் முயற்சியில் வேகமாக சென்று முதல் நம்பரில் வர வேண்டும் என்பதாக. வெளிநாட்டவர்கள் மீது பரமாத்மாவிற்கு ஏன் அதிக அன்பு உள்ளது? பல கலாச்சாரங்களை கொண்டிருந்தாலும் பிராமண கலாச்சாரத்திற்கு மாறிவிட்டதால். சிவனுடைய குழந்தைகளுக்கும் சிவனுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? சிவனுடைய குழந்தைகள் சிவனிடம் விதவிதமான அன்பு உள்ளது. சிவனுக்கு அனைவர் மீதும் ஒரே போல் அன்பு உள்ளது. தினச்சரியில் வீண் எண்ணங்களின் எடை அதிகமாகிறது, சிறந்த எண்ணங்களின் எடை குறைந்து விடுகிறது. சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? நான் என்ன சொல்கிறேனோ கேட்கிறேனோ அதுதான் நடக்க வேண்டும் என்ற வீண் எண்ணம் பெஸ்டாக எதையும் அடைய விடாது. நன்றி. ஓம் சாந்தி.